அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 21/6/2025 ஆனி மாதத்தின் 7ஆம் நாள் சனிக்கிழமையில் ஏகாதசி. ஆனி மாதம் ஆஷாட மாதம். இந்த ஆஷாட மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசி யோகினி ஏகாதசி. ஆஷாட மாதம் என்பது பெருமாள் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான மாதம். ஏகாதசி என்பதும் பெருமாள் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான திதி. சனிக்கிழமை என்பது பெருமாள் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான கிழமை. இது மூன்றும் ஒன்றாக இணைந்திருக்கு. நம்மளுடைய வழிபாடு மந்திரம் சொல்வதாகட்டும், தந்திரங்கள், தாந்திரிகங்கள், பரிகாரங்கள், வழிபாட்டு முறைகள், பூஜை முறைகள் எதை செய்தாலும் குளியல் முறை ரொம்ப ரொம்ப முக்கியம். குளிச்சுட்டு தான் நம்ம எதையுமே செய்வோம். குளியல் அப்படிங்கிறது நாம் என்ன நினைக்கிறோம்? நம்மை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். நமக்கு தெரிஞ்சது அது மட்டும்தான். ஆனால் ஆன்மீக ரீதியாக குளியல் எதற்காக பின்பற்றப்படுகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, குளிக்கும் போது நம்ம சரீரம் மட்டுமல்ல, நம்மளுடைய எண்ணங்களும் சுத்தப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மக்கிட்ட நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் எதையும் குளிச்சுட்டு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அமாவாசை, பௌர்ணமி, சப்தமி இதை போல ஏகாதசி நாட்களில் குளியல் தாந்திரிக முறையை நீங்கள் பின்பற்றினீங்க அப்படின்னா பெரும் செல்வந்தராகும் யோகம் கூட உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த யோகினி ஏகாதசி நாளில் நீங்கள் குளியல் முறையில் இந்த ஒரு சிறிய விஷயத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா பெருமாளின் ஆசியோடு உங்கள் வாழ்க்கையில் பெரும் மாற்றம் நிச்சயமாக உண்டாகும். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா துளசிக்கு அதீத சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சொம்பில் அல்லது ஒரு டம்ளரில் தண்ணீர் எடுத்து துளசி இலை சாராக இருந்தது அப்படின்னா நல்லா கசக்கி சாராக பிழிஞ்சிக்கலாம். இல்லை துளசி இலைகளை ஒரு 20 நிமிடங்கள் போட்டு ஊற வச்சுட்டு அதன் பிறகு முதல்ல அந்த தண்ணீரை எடுத்து நீங்கள் உங்கள் தலையில் ஊற்றிட்டு அதன் பிறகு நீங்கள் குளிங்க. இந்த துளசி இலை தீர்த்தத்தால் நீங்கள் குளிக்கும் போது உங்களிடத்தில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் நிச்சயமாக நீங்கும். இந்த யோகினி ஏகாதசி நாளில் தவறாமல் இந்த விஷயத்தை கடைபிடிங்க. மிக மிக எளிதான விஷயங்கள் கூட வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.